ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்க திருச்செந்தூர் கோவிலில் ஆண்டுதோறும் நடைபெறும் விழாக்களில் கந்தசஷ்டி திருவிழா ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்ததா கொண்டாடப்பட்டு வருது முருகபெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடாக திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் திகழுது இந்த கோவிலில் ஆண்டுதோறும் நடைபெறும் விழாக்கள்ல கந்தசஷ்டி திருவிழா ரொம்பவும் சிறப்பு வாய்ந்தது இந்த ஆண்டு திருவிழா கடந்த இருபத்தி ரெண்டாம் தேதி யாகசாலை பூஜையோட தொடங்கி நடைபெற்று வருது இன்று கந்தசஷ்டி விழாவின் நிறைவு நிகழ்ச்சியான சூரசம்ஹாரம் நடைபெற இருக்கு சிறப்பு வாய்ந்த இந்த சூரசம்ஹாரம் விழா உருவான வரலாறு விரிவாக வீடியோவில் பார்க்க போகிறோம் வீடியோவை முழுசாக பாருங்கள் நீங்கள் தான் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் படைக்கும் கடவுளான பிரம்மாவுக்கு தட்சன் காசிபன் என்ற இரு புதல்வர்கள் இருந்தாங்க இவர்களுள் தட்சன் சிவனை நோக்கி தவம் புரிந்து பல வரங்களை பெற்று சிவபெருமானுக்கே மாமனாராகியும் அகந்தை காரணமா இறுதியில சிவனால் உருவாக்கப்பட்ட வீரபத்திரரால் கொல்லப்பட்டான் தட்சனே அடுத்த பிறவியில சூரபத்மனாகவும் பிறந்தான் தட்சனின் மகள் பார்வதி பார்வதியின் மகன் முருகன் இதன்படி பார்த்தால் முருகனுக்கு சூரபத்மன் தாத்தா உறவுன்னு சொல்லி கருத்தும் சொல்லப்படுது அடுத்த காசிபனும் கடும் தவம் புரிந்து சிவனிடம் பல வரங்களை பெற்றான் ஒரு நாள் அசுர குரு சுக்கரனால ஏவப்பட்ட மாயை எனும் பெண்ணின் அழகல மயங்கி தான் பெற்ற தவ வலிமையை இழந்தான் இதை தொடர்ந்து காசிபனும் மாயை எனும் அசுர பெண்ணும் முதலாம் சாமத்தில் மனித உருவத்தில் இணைந்து மனித தலையுடன் சூரபத்மனும் இரண்டாம் சாமத்தில் சிங்க உருவில் இருவரும் இணைந்து சிங்கம் உருவமுடைய சிங்கனும் மூன்றாம் சாமத்தில் யானை உருவில் இணைந்து யானை முகமுடைய தாரகாசுரனும் நான்காம் சாமத்தில் ஆட்டுருவத்தில் இணைந்து ஆட்டு அஜமுகி எனும் அசுரப் என்னும் பிறந்தார் மாயை காரணமாக தோன்றிய இந்த நான்கு பேரும் ஆணவ மிதந்தாங்க காசியபர் தன் பிள்ளைகளிடம் குழந்தைகளே வடதிசை நோக்கி சென்று சிவபெருமானை நோக்கி தவம் செய்யுங்க வேண்டிய வரங்களை பெற்று உபதேசம் செஞ்சார் இவர்கள் கடும் தவம் இருந்து சிவபெருமானிடம் பல வரங்களை பெற்றாங்க இவர்களுக்குள் சூரபத்மன் சிவனை நோக்கி கடும் தவம் புரிந்து நூத்தி எட்டு யுகம் உயிர் வாழவும் ஆயிரத்தி எட்டு அண்டம் அரசாளவும் இந்திரஞானம் எனும் தேர்தல் வரமாக பெற்றான் மேலும் தனக்கு சாகா மரம் வேண்டும் சூரபத்மன் கேட்டான் பிறந்தவன் மடிந்தே தீர வேண்டும் என்ற சிவன் எந்த வகையில அவனுக்கு அழிவு வர கேட்டாரு சூரபத்மன் புத்திசாலித்தனமா ஒரு பெண்ணின் பிறக்காத தனக்கு அழிவு வரணும்னு சொல்லி கேட்டுக்கிட்டான் பெண்ணை அன்றி வேறு யாரால் ஜீவன்களை உற்பத்தி செய்ய முடியும்ங்கிறது அவனுடைய கணக்கு இந்த வரத்தை பெற்ற சூரபத்மனும் அவனுடன் பிறந்தவர்களும் தன் குலகுருவான சுக்கராச்சாரியரிடம் ஆசை பெற்று தம்மை போல பலரையை உருவாக்கி அண்ட சராசரங்களை எல்லாத்தையுமே ஆண்டு இந்திரன் முதலான முப்பது முக்கோடி தேவர்களையும் சிறையில் அடைத்தார்கள் இந்திரன் சூரபத்மனுக்கு பயந்து பூலோகம் வந்து ஒளிஞ்சிக்கிட்டான் அசுரர்களின் இந்த கொடுமையை தாங்க முடியாத தேவர்கள் கைலாயம் சென்று சிவபெருமானிடம் சூரபத்மனிடமிருந்து தங்களை காக்கும்படி முறையிட்டார்கள் சிவனும் அவர்களை காப்பாற்றும் நோக்குடன் பார்வதியின் தொடர்பின்றி தனது ஆறு நெற்றி கண்களை திறக்க அதாவது சிவனுக்கு ஈசானம் தத்புர்ஷம் அகோரம் வாமதேவம் சத்யோஜாதம் ஞானிகளுக்கு மட்டும் தெரியக்கூடிய அதோமுகம் அதாவது மனம் என்ற ஆறு முகங்கள் இருக்கு அவற்றிலிருந்து தோன்றிய ஆறு தீப்பொறிகளையும் வாயு பகவான் ஏந்தி சென்று சரவண பொய்கையில் மலர்ந்திருந்த தாமரை மலர்கள் மீது சேர்த்தார்கள் அந்த தீப்பொறிகள் ஆறும் ஆறு குழந்தைகளாக தோன்றின அந்த ஆறு குழந்தைகளையும் ஆறு கார்த்திகை பெண்கள் அறுவர் பாலூட்டி சீராட்டி வளர்த்தனர் இந்த ஆறு திருமுகங்களும் ஞானம் ஐஸ்வரியம் அழகு வீரியம் வைராக்கியம் புகழ் என பிரணவஸ்வரூபியான முருகனிடம் காக்கும் கடவுள் முகுந்தன் அளிக்கும் கடவுள் ருத்ரன் படைக்கும் கடவுள் கமலோர் பவன் ஆகிய மும்மூர்த்திகளும் அடங்குவாங்க மேலும் முருக பெருமான் அக்னியில் தோன்றியவர் ஆதலால் ஆறுமுகமே சிவம் சிவமே ஆறுமுகம் என்பதுண்டு அந்த ஆறு குழந்தைகளையும் பார்வதி கட்டி அணைக்க அவர்கள் ஒரு மேனியாக வடிவம் கொண்டு ஆறு முகங்களும் இரு கரங்களும் கொண்ட முருக பெருமானாக தோன்றினார் இத்திருவுருவை பெற்றதால் ஆறுமுக சுவாமி என்ற பெயர் முருகப்பெருமானுக்கு ஏற்பட்டது அத்துடன் இந்த ஆறு குழந்தைகளையும் பார்வதி ஒரே குழந்தையாக ஸ்கந்தம் அதாவது சேர்த்தல் செய்ததால் முருகன் ஸ்கந்த பெருமான் ஆனார் முருகன் என்றால் அழகன் கோடி மனிதர்களை விட அழகாக இருந்தான் அவன் முருகப்பெருமான் தேவகுரு பிரகஸ்பதி மூலம் அசுரர்களின் வரலாற்று

ஆனால் சூரபத்மன் பாலகன் முருகனா எனக்கு எதிரி யார் வந்தாலும் இந்திராதி தேவர்களை காக்க யாராலும் முடியாது என்று வீரவேசமாக கூறினான் உடனே பிரம்மா விஷ்ணு சிவன் ஆகிய மும்மூர்த்திகளும் சூரனுடன் போர் புரிய அனுப்பினர் சூரனோ கடலின் நடுவில் வீரமகேந்திரபுரி என்ற பட்டணத்தை எழுப்பி அங்கே வசித்து வந்தான் அங்கே செல்வது அவ்வளவு எளிதல்ல ஆனா உலகால வந்த முருகனுக்கு இது சாதாரண விஷயம் அவர் அந்த நகரை அடைந்தார் சூரன் அவரை பார்த்து ஏளனம் செய்தான் ஏ சிறுவனே நீயா என்னை கொல்ல வந்தாய் பச்சை பிள்ளையப்பா நீ உன்னை பார்த்தாலே பரிதாபமா இருக்கு பாலகா இங்கே நிற்காதே ஓடிடுன்னு பரிகாசம் செஞ்சான் முருகன் அசரவில்லை தன் உருவத்தை பெரிதாக்கி அவரை பயமுறுத்தினான் அதன் மீது சக்தி வாய்ந்த ஏழு பானங்களை எய்தார் முருகன் உடனே அவன் மகாசமுத்திரமாக உருமாறினான் மிக பெரிய அலைகளுடன் முருகனை பயமுறுத்தி பார்த்தான் உடனே நூறு அக்னி அம்புகளை கடல் மீது ஏவினார் முருகன் கடல் பயந்து பின்வாங்கியது இருப்பினும் முருகனை கொள்ள என்ற எண்ணம் சூரனுக்கு வரவில்லை காரணம் ஒரு சிறுவனை கொள்வது தன் வீரத்துக்கு இழுக்கு என்றும் அது பாவம் என்றும் அவன் கருதினான் அந்த கல்லுக்குள்ளும் இருந்த ஈரத்தைக் கண்டுதான் கருணாமூர்த்தியான முருகனும் அவனை கொல்லாமல் ஆள்கொள்ள முடிவெடுத்தார் தன் விஸ்வரூபத்தை அவனுக்கு காட்டினார் அதை பார்த்த பார்த்தவுடனேயே சூரனின் ஆணவம் மறைந்து ஞானம் பிறந்தது முருகா என் ஆணவம் மறைந்தது தெய்வமான உன் கையால் மடிவதை நான் பாக்கியமாக கருதுகிறேன் உன்னை பயமுறுத்த கடலாய் மாறினேன் அந்த கடலின் வடிவாகவே நான் இங்கு தங்குகிறேன் உன்னை வணங்க வரும் பக்தர்கள் என்னில் நீராடியதுமே ஆணவம் நீங்கி உன் திருவடியே கதி என சரணமடையும் புத்தியை பெறனும் என்றான் முருகனும் அந்த வரத்தை அவனுக்கு அளித்தார் அதன் பிறகு தன் ரூபத்தை சுருக்கி சூரனுக்கு ஞாபக மரதையை உண்டாக்கினார் சூரனுக்கு ஆணவம் தலை தூக்கவே அவன் மாமரமாக மாறி அவரிடமிருந்து தப்ப முயன்றான் முருகபெருமான் தன் தாய் உமாதேவியிடம் ஆசி பெற்று வாங்கிய வேளாயுதத்தை மாமரத்தின் மீது விடுத்தார் நாகப்பட்டினம் மாவட்டம் சிக்கல் தளத்தில்தான் முருகபெருமான் தன் தாயிடம் வேலை பெற்றார் சிக்கலில் வேல் வாங்கி செந்தூரில் சூரசம்ஹாரம் என்பர் சஷ்டியின் ஐந்தாம் நாள் விழாவன்று வேல் வாங்கும் ஒரு முருகனுக்கு முகமெங்கும் வியர்வை துளிகள் அரும்பும் அதிசயத்தை ஆண்டுதோறும் காணலாம் வேல்பட்டதும் மாமரம் இரண்டாக பிளந்தது அதன் ஒரு பாதியை மயிலாகவும் மறுபாதியை சேவலாகவும் மாற்றிய முருகன் தனது வாகனமாகவும் கொடி சின்னமாகவும் மாற்றினார் சூரன் மாமரமான இடம் மாம்பாடு எனப்படுது இன்றும் இங்கு மாமரம் தலைக்கிறதில்லை பகைவனுக்கும் அருளும் பரமகாருண்ய மூர்த்தியான அவர் சூரனை வதம் செய்யாம அவனை ஆட்கொண்டார் இச்செயலால் முருகன் வைதாரையும் வாழ வைப்பான் என்ற சிறப்பு பெயர் பெற்றார் சூரசம்ஹாரம் முடிந்த பின் முருகன் பூஜை செய்ய விரும்பினான் அதற்காக கடற்கரையில் கட்டப்பட்ட கோவில்தான் திருச்செந்தூர் கோவில் இங்கு மூலஸ்தானத்தின் பின்பகுதியில் முருகன் பூஜை செய்த சிவலிங்கத்தை காணலாம் சூரசம்ஹாரத்தோடு விழா முடியறதில்ல தேவர்களுக்கு முருகன் செய்த உதவிக்கு கைமாறாக இந்திரன் தன் மகள் தெய்வானையை முருகனுக்கு மனம் முடித்து வைத்தார் எனவே மறுநாள் முருகன் தெய்வானை திருமண வைபவத்தோடு தான் விழா நிறைவு பெறுகிறது கிருத்திகை என்றால் திருத்தணி இங்கு மட்டும் சூரசம்ஹார விழா நடைபெறாது தைப்பூசம் என்றால் பழனி கந்தசஷ்டி என்றால் திருச்செந்தூர் என்றால் கொள்ளும் ஆயுதம் அழித்து நறுகதி தரும் பரமானந்தமான வழிபாட்டுப் பொருள் அதனால் தான் வேல் வேல் வெற்றிவேல் என்று முழங்குகிறார்கள் பக்தர்கள் அப்படிப்பட்ட அந்த வேல் பிரவி துன்பத்தை அழித்து முருகனின் திருவடியில நிரந்தரமா வசிக்கும் முக்தி இன்பத்தை தரக்கூடியது சூரசம்ஹாரம் கந்த நாள் ஐப்பசி சஷ்டி திதியில இது அசுரர்களான சூரபத்மன் மற்றும் அவனது தம்பியரை போர் புரிந்த திருவிளையாடலையே நம் கந்தசஷ்டி விழாவாக கொண்டாடி மகிழ்கிறோம் கந்தசஷ்டி திருநாளில் சக்திவேலுடன் கூடிய முருகபெருமானை வணங்கி நர்கதி பெறுவோம் ஜெயந்திநாதர் சூரனை சமகாரம் செய்த பின்பு பிரகாரத்தில் உள்ள மகாதேவர் சன்னதிக்கு எழுந்தருளுவார் அப்போது சுவாமியின் எதிரே ஒரு கண்ணாடி வைக்கப்படும் அர்ச்சகர் கண்ணாடியில் தெரியும் ஜெயந்திநாதரின் பிம்பத்திற்கு அபிஷேகம் செய்வார் என்பார்கள் சாயா என்றால் நிழல் என பொருள் போரில் வெற்றி பெற்ற முருகனை குளிர்விக்கும் விதமாக இந்த அபிஷேகம் நடக்கும் இதை முருக பெருமானோ கண்டு மகிழ்வதா ஐதீகம் இந்த நிகழ்ச்சிக்கு பின்புதான் முருகன் சன்னதிக்கு திரும்புவார் இத்துடன் சூரசம்ஹார வைபவம் நிறைவடையும் மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கணும் பயனுள்ளதாக இருந்திருக்கணும் நாங்க நம்புகிறோம் வீடியோ பத்தின கருத்துக்களை மறக்காம பாக்ஸில் பதிவிடுங்க நீங்கள் இப்போதான் புதுசாக நம்ம சேனலில் பார்க்குறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லைக்கான கிளிக் பண்ணுங்க நன்றி